ஒட்டன்சத்திரம் அருகே ஆசிரியை திட்டியதால் 4ஆம் வகுப்பு மாணவி தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தும்பிச்சம்பட்டியில் அரசு உதவி பெறும் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் ஆசிரியராக இருக்கும் ஹேமமாலினி என்பவர் வேறு பள்ளியில் படித்து வரும் தனது மகளை அழைத்து வந்துள்ளார். ஆசிரியை ஹேமமாலினி மகள் சத்தம் போட்டதால் மாணவி காளீஸ்வரி அவரது தலையில் கொட்டியுள்ளார். இதனை பார்த்த ஆசிரியை தனது மகளுக்கு ஏன் கொட்டு வைத்தாய் என கூறி மாணவியை அடித்தும் திட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த மாணவி காளீஸ்வரி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனையடுத்து ஆசிரியை மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவியின் பெற்றோர் உடலை வாங்க மறுத்து போராட்டம் நடத்தினர். நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததால் போராட்டத்தை அவர்கள் கைவிட்டனர்.
திங்கக்கிழமை அன்னைக்கு கேமாமாலினி என்ற அம்மு என்ற கேமாமாலினிங்கிற டீச்சரு அவங்க வீட்டு குழந்தைய அவங்களோட கூட கூட்டிகிட்டு வந்துருந்துக்கிறாங்க. கிளாஸில் இருக்கும்போது அந்த பையன் வந்து இந்த பொண்ணு மேலே ஏதோ கொட்டவும் திருப்பி இந்த பொண்ணு வந்து அவன் தலையில் கொட்டிருச்சு. அப்போ வந்து அந்த டீச்சர் வந்து இந்த பொண்ணை வந்து ஏண்டி குருடி ஏமானா இப்படி கொட்டுறியா, உனக்கு படிப்பும் வராது ஒன்றும் வராது, உனக்கு படிக்கிறதுக்கே லாய்க்கு இல்லையே, நீ எதுக்கு எல்லாம் வந்து இருக்கிறவனை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறேங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப ஜாதி சொல்லி இழிவாக பேசுனதுனால அந்த புள்ள மன அழுத்தமாகவே அந்த 2 நாளாக இருந்துட்டு நேற்று வந்து வீட்டில் வந்து 4 to 4:30க்குள்ளே ஒரு சூசைட் பண்ணிருச்சு.